சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா விஜயா மனோஜுக்கு எப்படியாவது ஒரு பொண்ணை தேடி கல்யாணம் பண்ணி வச்சிருங்கிறதுக்காக மனோஜுடைய போட்டோவை எல்லா இடத்துலையும் கொடுத்து பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து மனோஜுக்கு ஒரு புது ட்ரெஸ் கொடுத்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வா மனோஜ், நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லாமலே கூட்டிட்டு போயிடறாங்க. அங்கே போயிட்டு பொண்ணை பார்க்க வைக்கிறாங்க. இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கிறாடா, இந்த பொண்ணு உனக்கு ஏத்த மாதிரி நல்லா படிச்ச பொண்ணு, பணக்கார குடும்பம், அம்மா எதா இருந்தாலும் உன் நன்மை தானே செய்வேன், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மனோஜ் ஏன் உங்க இஷ்டமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ரோஹிணி அந்த வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணுகிட்ட தன்னை பத்தி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. எனக்கு மனோஜுக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, எங்க அத்தைக்கு என்னை பிடிக்காதனால எனக்கு இப்படிலாம் கொடுமைப்படுத்தினாங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. மனோஜ் தான் என்னுடைய வாழ்க்கை, இப்போதைக்கு நீ என் மேல கோவமா இருக்கனால தான் அவன் மனோஜுக்கு வேறொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்காதீங்கன்னு சொல்லி வச்சுறாங்க. அந்த பொண்ணு மனோஜை பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த பொண்ணு விஜயா பார்த்துட்டு பயங்கரமா கோவப்பட்டு, நீங்க கேவலமான அம்மாவா இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல, உங்களுக்கு ஒரு மருமகளை பிடிக்கலங்கிறதுக்காக உங்க பையனுடைய வாழ்க்கையை அழிக்க ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு விஜய் கிட்ட கோவப்பட்டு பேசுறாங்க. அப்ப விஜய் எனக்கு ஒண்ணுமே புரியலமா, என்ன விஷயம் சொல்றேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும் உங்க பையனுக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுல, எப்படி அதை மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டு விஜயா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. நம்ம குடும்பத்தை பத்தி இவ்வளவு விஷயம் புட்டு புட்டு வைக்கிறாளே, இவளுக்கு எப்படி இவ்வளவு விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆகி உனக்கு இந்த விஷயத்துல யாருமா சொன்னது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுக்கப்புறமும் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருந்தீங்கன்னா நானே உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்றாங்க. விஜயா மனோஜை கூட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. மனோஜ் விஜயா கிட்ட ஏமா என்ன எல்லா இடத்துக்கும் கூட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்துற, நீ கேட்ட நான் எனக்கு இப்ப கல்யாணம் வேணும்னு சொல்லிட்டு ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்றேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசிட்டு அங்கிருந்து போயிடறாங்க.